காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவன் மடியில் உறங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர்ந்தாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேனோ. ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
படைத்தான் இறைவன் உனையே, மறைத்தான் உடனே அதிலே. அழகை படிக்கும் திறமை முழுக்க கண்விட்டு போயாச்சு, காரணம் நீ அச்சு. விடிய விடி அழகின் பொன்மேனி கொட்டட்டும் என்மேனி முத்தட்டும் உன்மேனி, விரைவினில் வந்து கலந்திடு, உயிரென மெல்ல உருகிடு. உயிர் கொண்டு வரும் பதுமையே, உன்னை விட இல்லை புதுமையே. பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே. பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே. உந்தன் அழகுக்கெல்லை ஈடு தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்தம் பதிந்தது போலே, உந்தன் வட்ட கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஆ, ஓ. நன்றி நன்றி. என் கே கணேசன் பொசு பொசு பாலாவா அப்படின்னா பேர் இருக்கு.
பாலமரத்துப்பட்டியைச் சேர்ந்த குமார் அவர்கள் எங்கள் இருவரையும் பாராட்டி 200 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அன்னவர்களுக்கு நன்றி, நன்றி, மனமார்ந்த நன்றி,
பாலமரத்துப்பட்டியில தான் பாதி சொந்தம் இருக்கு. இந்த வருஷம் வர முடியாம போச்சு, அடுத்த வருஷம் நிக்கிறாங்க. என் கே கணேசன், பொசு பொசு பாலா, ராசு, தாமு, யூகே வாரிசு குட்டமணி அவர்கள் மற்றும் என் கே கணேசன், ஈஸ்வரன், நல்லாம்பட்டி பயலுக அவர்கள் சார்பாக எங்கள் இருவருக்கும் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்தார்கள். அன்பளிப்பு அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
பெருமாள் கோயில் பட்டி நாடக ரசிகர் சந்தானம், சந்தனம்
சந்தானம், சந்தனம் நாடக ஆசிரியர்.
நாடக ஆசிரியர். ஆமா, சரி சரி,
மன்னிச்சிருங்க.
இந்த நாடகத்துல அந்த பாடல்
ராஜா
நாடக ஆசிரியர் சந்தன மன்னார் அவர்கள் பெருமாள் கோவில்பட்டி அவர்கள் சார்பாக இங்கு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார்கள்.
வேற பாட்டு.
அன்பளிப்படுத்த நாடக ஆசிரியர் சந்தன மன்னார் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி. அப்படிங்களா?
உங்களுக்கு நீங்க கதவுள் பண்றீங்களா?
ஏங்க எப்படி சொல்றீங்க?
ஐயா அவர்கள் பேர் என்ன சொன்னீங்க? பரமசிவன் ஐயா அவர்கள் 50 ரூபாய் எனக்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக, இசைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டே பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
பள்ளி சாரங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். பள்ளி சாரங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
கட்ட காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும். கட்ட காவல்கள்
காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
பாதி என்னோடு மீதம் உன்னோடு,
மயில் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.